ஆடி முடிந்து ஆவணி மாசம். இந்த ஆவணி என்பது ரொம்ப அற்புதமான ஒரு மாசம். இந்த ஆவணி அவிட்டத்துல முதலில ஆடி அமாவாசை நாலு எட்டு இருபத்தி நாலு வந்தது. அடுத்தது ஆடிப்பூரம், பிரமாதம் ஆடிப்பூரம் வந்தது. நாக சதுர்த்தி, கருட பஞ்சமிலாம் முடிஞ்சிடுத்து, இதெல்லாம் போயிடுத்து, இதெல்லாம் போயிடுச்சு. அடுத்தது வரலட்சுமி விரதம் நடந்துச்சு. வரலட்சுமி விரதத்துல வரலட்சுமி மகாலட்சுமி வரலட்சுமியை வீட்டுக்கு அழைத்து கலசமெல்லாம் நிறுத்தி வீட்டுக்கு அழைத்து வரலட்சுமி நோம்பெல்லாம் கும்பிட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் செய்திருக்கிறாங்க. இப்பொழுது இன்னைக்கு இன்னைக்கு ஆவணி அவிட்டம். ஆவணி அவிட்டம் என்பது பூணூல். பூணூல் என்பது ஒரு அபரிதமான ஒரு விழா. அந்த விழாவில ஒரு பூணூல்லாம் போட்டுவாங்க. பிராமணர், விஸ்வ பிராமணர் இவங்கெல்லாம் பூணூல் அணி அணிந்துப்பாங்க இந்த ஆவணி அவிட்டத்துல. பூணூல் பற்றிய ஒரு விழிப்புணர்வு. யஜுர் உபகர்மா பூணூல் அணிய சிலர் அழைக்கிறார்கள், பூணூல் போடணும்னு சொல்றாங்க. இதற்கெல்லாம் நிறைய அர்த்தம் இருக்கு. அந்த பூணூலில உள்ள முடிச்சு பிரம்ம முடிச்சுன்னு பேரு. அதுல வந்து ஒரு முடிச்சு போட்ட போய் இருக்கிறவங்க, போட்டுக்கொள்கிறவர்கள் திருமணம் ஆகாத பிரம்மச்சாரி, பிரம்மச்சரியம். இரண்டு முடிச்சு ஆறு நூல் உள்ள பூணூல் திருமணம் ஆனவர்கள். மூன்று முடிச்சு உள்ள ஒன்பது நூல், மூன்று முடிச்சு உள்ள நூல் தாய் தகப்பனார் இல்லாதவங்க. அடுத்தது நான்கு முடித்து நான்கு முடிச்சு உள்ள பூணூல் பேரம்பேத்திலாம் எடுத்து அறுபது எழுபது வயசை கடந்தவர்கள் அப்படின்னு பன்னெண்டு நூல், அதாவது நாலு முடிச்சு. பூன் பிளஸ் நூல் சமய சடங்குகளுக்கு சடங்குகளுக்காக நேரடியாக பூணத்தக்க அணியத்தக்க நூல்தான் பூணூல். இந்த பூணூல் சிறுவர்களும் திருமணம் ஆகாதவர்களும் திருமணம் ஆனவர்களும் அறுபது வயதை கடந்தவர்களும் அல்லது அறுபதாம் கல்யாணம் செய்து கொண்டவர்களும் இந்த பூணூல் அணி அணியிறது ஒரு ஒரு மகத்துவம்.
பிரம்ம பருத்தி பிரம்ம பருத்தி செடியிலிருந்து முப்பிரி நூலை தோற்றுவித்தார். மூன்று பிரிவு மூன்று புரிகளுக்கான காரணம். நூலில் இருக்கும் மூன்று புரிகள் காயத்ரி மனம். மூன்று புரிகளுக்கு உள்ள இது காயத்ரி மனம், சரஸ்வதி வாக்கு, சாவித்ரி செய்கை. தேவியர்களை குறிக்கும் இந்த மூலம் இதன் மூலம் பூநூலை அணிபவர்கள் மனம், வாக்கு மற்றும் செய்கையில் தூய்மையுடன் இருக்க எந்நேரமும் நினைவுறுத்துகிறார்கள். பூநூல் அணிவிக்கும் சடங்கினை சமஸ்கிருதத்தில் உபநயனம் உபநயனம் என்று சொல்வார்கள். அதே போன்று பூநூலை சமஸ்கிருதத்தில் யக்னோபவீதம் யக்னோபவீதம் என்று சொல்வார்கள். சடங்குகள் செய்யும் பொழுது பூணூல் மூன்று விதமான அணியப்படுகிறது. நேர்முறை வழக்கமான முறையில இடது தோளிலிருந்து வலது பக்கம் அணிதல் கடவுளுக்கு வழிபாடு செய்யும் பொழுது, மாலையாக கழுத்து வழியே நெஞ்சின் மீது மாலையாக அணிதல் இருடிகளுக்கு தர்ப்பணம் கொடுக்கையிலே இந்த மாலையாக போட்டு செய்யணும். எதிர்மறையாக வலது தோளிலிருந்து இடது இடது கைப்புறம் அணிதல் இறந்தவர்களுக்கு கர்மாதி செய்கையில் திவசம் கொடுக்கையில். பூணூலை அணிந்த பிறகு அதை கழற்றக்கூடாது. பூணூல் என்பது கர்ணனின் கவச குண்டலம் போல பூணூல் என்பது கர்ணனின் கவச குண்டலம் போல அணிந்திருப்பவனின் மீது தீய சக்திகள் பேராபத்துகளிலிருந்து காக்கும் சக்தி வாய்ந்த இந்த முடிச்சுக்கு பிரம்ம முடிச்சு என்று பெயர்.